சரி, இந்த நிக்சன் மேட்டரை முடிச்சிடுவோம். நிக்சன் எப்போது இந்தியாவுக்கு வந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1974லயோ தான் வர்றாரு. முதல்ல ஒரு தடவை 1969 கிட்ட அவர் தனிப்பட்ட முறையில் வந்துட்டு போறாரு. அப்போ அவர் இந்தியா வந்தபோது காமராஜர் எந்த அரசு பதவியிலையும் கிடையாது. ஒரு நாட்டின் அதிபர் எந்த அரச பதவியிலும் இல்லாத ஒருவரை சந்திக்க கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் அவர் எந்த பதவியிலும் இல்லை. அவர் வந்து இப்போ ஆக்டிவ் பாலிடிக்ஸ்லேயே இல்லை. அப்போ அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை வேற சரியில்லாமல் இருக்கிறாரு. காமராஜர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர்னு சொல்ல முடியாது, மெட்ராஸ் மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்தது 1954ல இருந்து 64 வரை. அந்த 10 ஆண்டுகள் தான் இருந்தார். அந்த நேரத்தில் நிக்சன் வந்து சீன்லேயே கிடையாது. அப்ப எவ்வளவு பொய் பாருங்க. அண்ணா முதலில் இறந்து விடுகிறார், காமராஜர் அதுக்கப்புறம் தான் இறந்து போறாரு. ஆனா காமராஜர் இறந்ததுக்கு அண்ணா அழுகுறாரு. சரியா? நிக்சன் பிரதமராகவே இல்லாத காலத்தில் அமெரிக்கா போயிட்டு திரும்பி வந்துட்டாரு அண்ணா. ஆனா இவர் வந்து பிரசிடென்டாக இருந்த நிக்சனை சந்திக்க நேரம் கேட்டாரு, அவர் நேரம் கொடுக்கல. இப்படி ஒரு பொய். நாலாவது பொய் என்ன? நிக்சன் இந்தியாவுக்கு வந்தபோது காமராஜர் எந்த பதவியிலும் இல்லை, ஆனா அவர் சந்திக்க விரும்பினாரு, இவர் சந்திக்கலையா.